இந்த சேவல் இது. அதனால் ரிலீஃபுக்காக அடிக்கிறோம். பாடி ரிலீஃப் நல்லா அது சூடு வந்து
பூங்குயிலே பைந்தமிழே என்னுயிரே நீதான்.
நம்ம நல்லா நல்லா ஷாக் அடிக்கணும். ஷாக் அடிச்சா
உதட்டோரம் சிவப்பே மருதாணி கடனா கேட்கும் கடனா கேட்கும்.
அப்படியே வாழை சும்மா ரெண்டு ரெண்டு போடுறேன் வீடியோ.
நீ சிரிச்சால சில நேரம் அந்த நிலவு வந்து உளவு பார்க்கும் உளவு பார்க்கும்.
கொஞ்சம் ஒரு பத்து போட்டுவாங்க. வாடியில் அந்த சேவலை ஒரு மூணு
நேச வாழ தன்னே சீராட்டும் வண்டே
ஏன்னா நான் ப்ரொஃபஷனலாக அடிக்கிறேன்.
அண்ணன் நினைச்சுத்தான் அதை கேட்டு
சேவல் வந்து வாடியில் அந்த சேவலை நம்ம அப்படியே போட்டு கூடாது.
உன் வண்டுதான் பார்த்ததம்மா பாட்டெடுக்க தாமதிக்க வாடை காற்று பூ பறித்து போனதம்மா.
மாதிரி அப்போ தான் வந்து சேவல் வந்து ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஆக்டிவாக இருக்கும். சேவல் பற்ற வச்சுட்டு
பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா.
பண்ணுறாரு. நம்ம வீடியோக்காண்டி அப்படியே லைட்டாக இழுத்து விட்டு சும்மா பேசி தான் தொடுவோம்.
ஆசைக்கு தாழ் போட்டு அடைத்தென்ன லாபம், அவைதானே குடை தன்னில் எரிகின்ற தீபம்.
சும்மா இருக்க சேவல் சும்மா பேசி போயிடும். கால் பகுதியில் அப்படியே லாக்கி
உன் வீட்டு கண்ணாடி ஆனாலும் கூட முன் வந்து நின்றால்தான் முகம் காட்டும்.
சூடு அதிகமாக இருக்கிறதுனால அதுமாதிரி வந்து சூடு அவ்வளோதான்.
நினைவுகள் இருந்தால் உதடுகள் திறந்தால்தான் உதவிகள் பெறக்கூடும்.
நான் அந்த பகல் பகுதியில் லாக்கி அப்படியே நீங்கள் வச்சு வச்சு எடுங்க, அதுமாதிரி அழுத்தாதீங்க.
கோழைக்கு காதல் என்ன?
ஏன்னா ஃபால்ட் ஆகிறதுக்குலாம் வாய்ப்பு இருக்குது. நீங்கள் ரொம்ப ஹீட்டாக இருக்குது, அவர் பண்ணுற அவர் ஏன்னா தெரியும், ப்ரொஃபஷனலாக பண்ணுறவர். அதனால் வந்து நீங்கள் வச்சு வச்சு நல்லா பேசி ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் தட்டி.
ஓ பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா. பாட்டெடுக்க தாமதிக்க வாடை காற்று பூ பறித்து போனதம்மா. பூங்கொடிதான் பூத்ததம்மா, பொன் வண்டுதான் பார்த்ததம்மா.
ஆசைக்கு தாழ் போட்டு அடைத்தென்ன லாபம்? இவைதானே குடந்தன்னில் எரிகின்ற தீபம். உன் வீட்டு கண்ணாடியானாலும் கூட முன் வந்து நின்றால் தன் முகம் காட்டும் இங்கே. அடடா, இது என்ன நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கே. அடடடடா. பூங்கொடிதான் பூத்ததம்மா. பாட்டெடுக்க தாமதிக்க வாடை காற்று பூ பறித்து போனதம்மா. கொடிதான் பூத்ததம்மா. பூங்கொடிதான் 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 பூத்ததம்மா. பொன் வண்டுதான் பார்த்ததம்மா. பாட்டெடுக்க தாமதிக்க வாடை காற்று பூ பறித்து போனதம்மா.
நம்ம ரொம்ப நாளா ஆச்சு சேவல் சண்டை கான்ட்ராக்ட் வீடியோ போட்டு, மறுபடியும் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கருப்பையல் அண்ணனை தேடி வந்திருக்கோம். வாங்க அவர்கிட்ட பேசுவோம்.
பூங்கொடிதான் பூத்ததம்மா.
நம்ம கடைசியா வீடியோ போட்டதுக்கு அப்புறம் நீங்க எத்தனை சண்டை போயிருக்கீங்க, எத்தனை போயிருக்கீங்க, அதை பற்றி
நான் வந்து இப்போ வந்து ஒரு ரீசெண்டாக ஒரு மூணு டோர்னமெண்ட் போயிருக்கேன். மாவடி டோர்னமெண்ட் ஒன்று நடந்தது, அங்கே போயிருக்கோம். மாவடி டோர்னமெண்ட்டில் வாங்கின ப்ரைஸ் தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தேனியில் ஐயா முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு டோர்னமெண்ட் வந்து தேனியில் நடத்தாங்க.
தாய் கூட அழுகின்ற பிள்ளைக்குத்தானே பசி என்று பரிவோடு பாலூட்ட வருவாள்.
அப்போ வந்து அதில் வந்து நம்ம சேவல் வந்து வீராஸ் வந்தது. அவங்க வந்து ஒரு ஒரு கிராம் கோல்டு காயின், ரெண்டு பவுன் ப்ரைஸ். வந்து.
உன் வீட்டு கண்ணாடியானாலும் கூட முன் வந்து நின்றால் தான் முகம் காட்டும் இங்கே. மனதுக்குள் சில கோடி. இளங்கோ சிந்தா எனுமால் சிந்தா எனுமால் சிவனே எனுமால் முந்தா எனுமால் முதல்வா எனுமால் கொந்தார் கொந்தார் குவளை குவள குலவும் மரும் மருகல் எந்தாய் தகுமோ இவளே சர இவள் இவள் ஏ சரவே. நாதன் தாழ் வாழ்க, ஐயப்பன் ஈசன் தாழ் வாழ்க. சிக்ஸ்த் லைட் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Welcome welcome Elangovan, Elangovan Jeganathan welcome. ஓம் நம சிவாய. முருகனுக்கு அரோகரா. Welcome welcome welcome. இனிய இரவு வணக்கம். சடையா எனுமால் சரணி எனுமால் விடையா எனுமால் வெறுவா விழுமால் மடையார் குவளை மலர் ம மலரும் மருகல் உடையாய் தகுமோ இவள் உள் மெலிவே. நம சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. Be happy sister. Welcome welcome. நன்றி நன்றி நன்றி. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. ஓம். மாசு மாசு அருப்பொன்னே வலம்புரி மு வலம்புரி முத்தே காசு அரு விரையே கரும்பே தேனே அரும்பெறல் பாவாய் அரும்பெறல் பாவாய் எங்கே மேலே போச்சு பாவாய் ஆருயிர் மருந்தே பெருங்குடி வாணிகன் பெருமட மகளே மலையிடை பிறவா மணியே என்கோ அலையிடை பிறவா அமிழ்தே என்கோ கண்ணகி. சூப்பர். நன்றி நன்றி நன்றி. வணக்கம் சாய் பிரியா. நலமா? நலம் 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 நலம். Welcome welcome. இனிய வணக்கம், இனிய இரவு வணக்கம். உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் Singer Priya Official.
சிவனை போற்றி, சிவனை போற்றி, திருச்சிற்றம் சிற்றம்பாளையம் போற்றி, ஈஸ்வனை ஈஸ்வரனை போற்றி, ஈசனை போற்றி, காக்கும் தேவனை ஈஸ்வரனை போற்றி. ஓம் நம சிவா, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய, ஓம் ஓம் நம சிவாய. நன்றி நன்றி நன்றி. உருவாய் உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நாளை வருகிறேன் சிஸ்டர். வணக்கம் வணக்கம், welcome welcome. மீண்டும் வருக, மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி நன்றி நன்றி. இளங்கோவன் ஜெகநாதன் நன்றி நன்றி நன்றி. ஓம் நம சிவாய. நன்றி, வாழ்க வளமுடன். ஹலோ மேடம், நான் தான் சிறுவண்டு. ஓ அப்படியா, welcome welcome welcome. வாருங்கள் வாருங்கள். சதீஷ்குமார் welcome. இனிய வணக்கம், welcome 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 welcome. சரி, நம்ம பாட்டு பாடுவோம், ரெண்டு மூணு பாட்டு. பசியோடு ஆசைக்கு தாழ் போட்டு அடைத்தென்ன லாபம், அதுதானே குடம் தன்னில் எரிகின்ற தீபம். மனதோடு திரை போட்டு மறைக்கின்ற மோகம், மழை நீரை பொழியாமல் இருக்கின்ற மேகம். சிலருக்கு சில நேரம் துணிச்சல்கள் பிறக்காது, சிலருக்கு சில நேரம் துணிச்சல்கள் பிறக்காது. துணிச்சல்கள் பிறக்காமல் கதவுகள் திறக்காது. காட்டாத காதலெல்லாம் மீட்டாத வீணையை போல். ஓ ஓ. உங்களுக்கு கொடுக்கப்பட்ட லைக் ஆறாவது ஆறாவது லைக். நன்றி நன்றி நன்றி. Super, thank you so much. Muthukumar வணக்கம், இனியரு வணக்கம். சதீஷ்குமார் நம சிவாய. பிரியா, தாங்கள் உணர்ந்து விட்டீர்களா? வீட்டில் அனைவரும் சுகமா? ஈஸ்வரன் நம் மிக்க மிக்க அனைவரும் நலம். எல்லாம் உணவருந்தி விட்டு இரவு நேர பயணங்களுடன் தொடர்கிறது நம்ம லைவ். நன்றி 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 ஈஸ்வரன் நன்றி. பிரியா நல்ல பாட்டு இதயம். ம் நல்ல பாட்டு இதயம்மா. என்ன பாடல் பேர் சொன்னீங்கன்னா ஓகே, நான் லிரிக்கலை எடுத்து வச்சு பாடுகிறேன். தூத்துக்குடியில் இருக்கும் உப்பு பிரியாதான். தூத்துக்குடியில் இருப்பது உப்பு, பிரியாதான் என்னோட நட்பு. செம பஞ்சு, செம சூப்பர் முத்துக்குமார். நன்றி நன்றி நன்றி. தூத்துக்குடியில் இருக்கும் உப்பு, பிரியாதான் என்னோட நட்பு. செம பஞ்சு. ம் சூப்பர் சூப்பர். கிளியராக கேட்குதா நான் பேசுறது? Because எல்லாம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இருட்டு லைவ் போட்டுட்டு இருக்கேனா, ஸோ காது கேட்குதா இல்லை கிளியராக கேட்குதா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால் நான் கேட்குறேன். ஏன்னா நான் மெதுவாக தான் பேசிகிட்டு இருக்கேன். ஸோ அதுக்கு தான். ஓகே. பிரியா ஒரு நல்ல பாட்டு பாடிடுவோமே. என்ன பாட்டு பண்ணலாம்? போர் அடிக்குது, ஏதாவது ஒரு பாட்டை எடுத்து விடுவோமா? தூத்துக்குடியில் இருக்கும் உப்பு பிரியா தான் என் நட்பு. எடுப்பேன் கொம் எடுப்பேன் ஆ எடுப்பேன் கொம்பு வேண்டாம் என் கிட்ட வம்பு, நமக்கே அடியார் பறந்து போகிறேன். Tata bye bye. Okay, நன்றி நன்றி சதீஷ்குமார் பை பை. ரசத்துக்கு போடுவாங்க மிளகு, நீ தான் அழகு. சூப்பர் சூப்பர், செம சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கு நல்லா இருக்கு கவிதை. அருமை அருமை அருமை. பூங்கொடிதான் பூத்ததம்மா. அப்பாடியும் சொல்லில் கிடந்த கால். இந்த நோமை நாடகம் முடிந்ததே.
தூங்கிடுவோம். தூக்கம் வருமா இருக்கு. கட்டு பண்ணிடுவோம். கொஞ்ச நேரம் கொடுத்துருவோம்.